அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து குழந்தைகள் வந்து உயரம் வருவதற்கான ஆசனங்களை வந்து பார்க்க போகிறோம். பகுதி 1 என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல ஆசனம் வந்து Tadasana. Tadasana பண்ணும்போது நல்லா நின்றுக்கோங்க. ரெண்டு கால் நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக இருக்கணும். கைகள் முன்னாடி உயர்த்திட்டு கைகள் கோர்த்துக்கோங்க. அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கையை மேல் நோக்கி இப்படி நம்மளாம் தூக்க போகிறோம். தூக்கிட்டு நம்மளோட குதிக்காலை வந்து பின்னில் அப்படியே நல்லா தூக்க போகிறோம். தூக்கும் போது வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட முதுகு தண்டையும் சேர்த்து நல்லா தூக்கணும். நல்லா அப்படியே தூக்கிட்டே இருந்துட்டு அப்படியே வந்து இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது குதிக்கால் கீழே வச்சுட்டு எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்துடணும். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த தாடாசனால கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைகள் மேலே தூக்கும் போது இந்த கைகள் இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்து ரெண்டுமே காதை ஒட்டி, அதாவது இப்படி நல்லா இப்படி காதை ஒட்டி இப்படி வச்சுட்டு நல்லாவே தூக்கணும். இந்த விழா எலும்பு பார்த்தீங்கன்னா நல்லாவே மேல் நோக்கி எழும்பணும். அந்த மாதிரி பண்ண பண்ண தான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. ஓகே, இப்போ இதை அடுத்தது பார்க்கலாம். திரியங்க Tadasana. இதில் அப்படியே கண்டினியூஸாக அப்படியே வந்துட்டு இருக்கோம். திரியங்க தாடாசனாக்கு கொஞ்சமாக காலை வந்து நகர்த்திக்கோங்க. ரெண்டு காலும் சேர்த்து வைக்கணும் அவசியம் இல்லை. ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது, ரொம்ப இதுவும் வைக்கக்கூடாது. கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் மட்டும் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி கைகளை வந்து கோக்க போகிறோம். முன்னாடி நீட்டிட்டு கைகள் கோத்துக்கோங்க. அப்படியே திருப்பிடலாம். கைகள் மேல் நோக்கி இப்படி தூக்கிடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே உங்களோட இடது பக்கம் வந்து நல்லா இப்படி பெண்ட் பண்ணும். எந்த அளவுக்கு இப்படி வருதோ அந்த அளவுக்கு இருந்தால் பெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்லாவே ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். அதுக்காக வந்து நம்ம பண்ணுறோம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி வந்துட்டு இப்படி முன்னோக்கி வந்துட்டு இப்படி குனியக்கூடாது. அதனால இப்படி இருந்தோம்னா அப்படியே சைடில் வந்து இந்த வரைக்கும் வரணும். இப்படி மடங்காமல் அப்படியே கைக்கு நல்லா நீட்டி வைக்கணும். இதிலே இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இதிலே இருக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் சாஞ்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அப்படியே வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த திரியங்க தாடாசனத்தை இப்படி வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து கொஞ்சம் அப்படியே ஹோல்ட் பண்ணியும் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே கண்டினியூஸாக டைனமிக்காக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அது எப்படின்னா அதே மாதிரி பண்ணிட்டு இடது பக்கம் வந்துட்டு மறுபடியும் சென்டர், அதுக்கப்புறம் வலது பக்கம், இந்த மாதிரி தொடர்ந்தும் அப்படியே செஞ்சுட்டே வரலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். Tadasana, திரியங்க Tadasana பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து திரிகோணாசனா வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து காலை வந்து நல்லா வந்து வைட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கால் நல்லா விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு கைகள் வந்து பக்கவாட்டில் அப்படியே வந்து தூக்க போகிறோம். வலது காலை வலது பக்கம் திருப்புறோம், தலையை வலது பக்கம் திருப்புறோம். இதுல இருந்து இப்போ எப்படி நம்ம திரியங்க தாடாசனாக்கு அப்படியே வந்து இப்படி பெண்ட் பண்ணமோ அதே மாதிரி போக போகிறோம். இங்கே முன்னாடி வந்து உங்களோட மார்பு பகுதியை முன்னோக்கி வரக்கூடாது, அப்படியே சைட்லேயே நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி போகணும். வந்துட்டு வலது கையை வலது கால் கிட்ட இப்படி வைக்க போகிறோம். இப்போது நம்மளோட இந்த மார்பு பகுதி இப்படி இருக்கும், அதை வந்து இப்படி பின்னோக்கி நம்ம இப்படி தள்ளணும். தள்ளிட்டு இடது கையை மேல் நோக்கி தூக்கிட்டு உங்களோட இந்த நுனி விரல் நுனிகளை வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடுப்புல இருந்து இந்த இது வரைக்கும் நமக்கு நேராக இப்படி வரும். சில பேர் பண்ணும்போது இப்படி பண்ணுவாங்க, பண்ணுறதா தப்பு. அதனால நல்லா இப்படி தள்ளி வச்சிங்கன்னா இந்த வேஸ்ட்லேருந்து இந்த லைன் வரைக்கும் நல்லா இப்படி ஸ்ட்ரைட்டாக வரணும். முட்டிகள் மடங்கக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை ரிலாக்ஸ் பண்ணும்போது தலை கீழே திருப்பிட்டு அப்படியே மேலே எழுஞ்சிக்கோங்க. இந்த பாதத்தை மட்டும் நேராக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிடுங்க, தலையை இடது பக்கம் திருப்பிடுங்க. அப்படியே வந்து இடது கையை கீழ் நோக்கி கீழே வைக்க போகிறோம், வலது கையை மேல் நோக்கி வைக்க போகிறோம். இப்போ இப்படி வர்றதை நல்லா இப்படி திருப்பணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால் பாதத்தை நேராக வச்சுருங்க. கால்கள் ரெண்டும் சேர்த்துடலாம், கைகள் ரெண்டும் சேர்த்துடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். 3 ஆசனம் பார்த்தோம். Tadasana, திரியங்க Tadasana, திரிகோணாசனா. திரிகோணாசனா வந்து ட்ரையாங்கிள் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்லாம் வந்து குழந்தைங்களை வந்து நிறையவே விளையாடுவாங்க.
கூடவே சேர்ந்து இந்த கொஞ்சம் சிம்பிளானதாக இருக்கும் அந்த ஆசனாவும் சேர்த்து பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஹைட் இன்க்ரீஸ் ஆவாங்க. சில குழந்தைங்களாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப வந்து ஷார்ட்டாக இருப்பாங்க. அப்புறம் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கேலி பண்ணுறதோ இல்லை சார் பார்த்தீங்கன்னா அது ஒரு அடுத்த ஸ்டேஜ் போகும், அந்த ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் மாதிரி வந்துடும். அவங்களுக்கே வந்து மனசுலாம் கஷ்டமாயிடும். ஸோ நம்ம தான் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி யோகா ஆசனமோ விளையாட விடுறது அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம Tadasana பண்ணோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இப்போ இங்கே ஒரு 10 செகண்ட் தான் வந்து நம்ம கொடுத்துருப்போம். நம்ம வீட்டில் வந்து நம்மளே பேரண்ட்ஸ் வந்து இருக்கும்போது நம்ம சொல்லலாம், இல்லைன்னா அவங்களுமே வந்து பண்ணும்போது ஒரு டைம் மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷம் மாதிரி வச்சுட்டு அந்த இதுலேயே வந்து நம்மளோட ஃபோன்லேயே வந்து செட் பண்ணிக்கலாம். ஸ்டாப் வாட்ச் செட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அந்த மாதிரி அவ்வளோ நேரம் அப்படியே வந்து நிற்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணி ஒரு 2 நிமிஷம், அப்புறம் 3 நிமிஷம், அப்படியே கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். இது Tadasana பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா நம்மளோட முதுகு தண்டை நல்லா அப்படியே தூக்குறதுனால வந்து அவங்களுக்கு ஹைட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். இப்போ இந்த லீவ்லாம் விட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்களை வந்து படிப்பு பக்கமே போக மாட்டாங்க. அதான் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு அடுத்த அடுத்து நம்ம ஸ்கூலில் ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து நிறையவே இருக்கணும். இந்த Tadasana பண்ணும்போது வந்து ஒரே நிலைமையில நின்றுட்டு ஏதாவது ஒரு அசையாத பொருள் அப்படியே பார்த்துட்டே இருக்கும் போது அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் நல்லாவே வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். இதில் வந்து நிறைய இதே மாதிரி நிறைய பலன்களும் இருக்குது. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறத மட்டும் உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி திரியங்கத்தாடாசனா பண்ணும் போதும் சரி, நம்ம வந்து சைடில் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுவோம். சைடில் ஸ்ட்ரெச் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து இருக்கிறதும் வந்து நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹைட் வருவாங்க. அதே அடுத்த ஆசனா வந்து பார்த்தீங்கன்னா திரிகோண ஆசனம். திரிகோண ஆசனம் அதே மாதிரி தான், முட்டி மடங்காமல் நம்மளோட முதுகு தண்டை வந்து அப்படியே சைடில் கொண்டு போயிட்டு வருவோம். இதுவும் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஹைட் இன்க்ரீஸ் ஆகும், கான்சன்ட்ரேஷன் வந்து நிறையவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த ஆசனங்கள்லாம் வந்து அவங்களுக்கு நம்ம தான் வந்து கொஞ்சம் எடுத்து சொல்லி செய்ய சொல்லணும். காலையில் செஞ்சாங்கன்னா ரொம்பவே நல்லது. ஈவினிங் தான் இருக்குது, டைம் இருக்குன்னா மாதிரி இருந்தாலும் ஈவினிங்கும் செய்ய சொல்லலாம். இந்த ஆசனம்லாம் அவங்களுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.